சார், 243 சீட்ல 35 சீட்டு தான் mahagathbandhan கூட்டணி வின் பண்ணி இருக்குன்னு சொன்னா, நீங்க வந்து பை எலெக்ஷன்ல நாங்க ஒரு சீட் வின் பண்ணிட்டோம்னு சொல்றீங்களே சார்.
அது கொஞ்சம் இது இது அதை நான் என்ன சொல்கிறேன்னா, நான் காங்கிரஸுங்கிறத பேசுகிறேன், நீ மகாகத்பந்தன்கிறத பேசுகிற.
ஆ.
எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி 1,40,00,000 பேருக்கு முன்னாக்கு 10,000 ரூபா ஒரு அக்கௌண்ட்டில் கவர்மெண்ட்டுக்கு பணம் போட்டிருக்காங்க.
அது ஒரு ஸ்கீமுக்கு குடுத்திருக்காங்க சார்.
ஸ்கீம் எப்போ போடணும்? மாடல் கோட் ஆஃப் கான்டக்டில் டிஎன் சேஷன் வந்த அன்னிலேருந்து model code of conduct announce பண்ணியாச்சுன்னா நீங்கள் ஸ்கீமில் 10,000லாம் கொடுக்க முடியாது.
ம். அப்ப கேஸ் போடலாம்ல சார்?
கேஸ் போட்டால் கேஸ் எடுத்தால் தானே. இப்போ எஸ்ஐஆர் பார்த்தீங்களா ஃபார்மு?
ஆமா.
அது ஈஸியாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கா? நீங்கள் படித்தவர், நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்களா ஃபார்மை? நான் என்ன கேட்குறேன், கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குற மாதிரி எங்கேயுமே சம்பளம் கொடுக்கறது இல்லை.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு எதுக்கு இது?
Right sir.
அது அப்போ 272 பேர் லெட்டர் எழுதினானே,
Back to ம். இல்ல.
ஏங்க கட்டப்படுறாங்க, மாங்கரவனை சஸ்பெண்ட் பண்ணு, நீ எவனா எழுதுறானா லெட்ரு?
Let's see அதுக்கானது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சார்.
இது நடக்காது, ஒன்றுமே நடக்காது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இந்தியா போகிற வந்து ஒரு ரூட்டு வந்து காம்படிட்டிவ் அத்தாரிட்டேரியனிசம்பாங்க.
ம்.
அப்படின்னா அது ஒரு புட்டின் மாதிரி, ஜி ஜின்பிங் மாதிரி ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஏரியா.
ம்.
ரொம்ப ஆனால் ஃபுல்லாக அத்தாரிட்டேட்டிவாக போயிடுச்சுன்னா மக்கள் எகிரிடுவாங்கன்னு கொஞ்சம் காம்படிஷன் மாதிரி ஒன்று திறந்து வச்சுப்பான், நீயும் ஜெயிக்கலான்னு.
ம். ம்.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன ஆகும்னா நீ பாரு, இந்த எஸ்ஐஆர் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா, இன்னும் எஸ்ஐஆர் மக்கள் சீரியஸாக எடுத்துக்கல தமிழ்நாட்டில். நான் பார்க்கறது, நீ எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணல, நம்ம கேமராமேன் ஃபில் பண்ணல, இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கூட ஃபில் பண்ணல.
ஆமா, ஆமா. இன்னும் பண்ணல. ம். ம்.
ரைட்டா? ஓட்டில் பேர் லிஸ்ட்டில் பேர் இல்லைங்கிறது தெரியாது உனக்கு. சடனாக பார்த்தா உன் ஓட் லிஸ்ட்டில் உன்னோட பேர் இருக்காது.
ம். நான் ஓட்டு போட முடியாது. அதான்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, சில நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இங்கே வேலை செய்கிறாங்களா, அவங்க ஒரு 3 லட்சம் பேரை சேர்த்துருவாங்க. நீங்கள் பாருங்கள், சடனாக பிஜேபி ஜெயிடுச்சுன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும்னு இப்போ புதுசாக ஃபார்ம் பண்ண கட்சி சடனாக 20% ஓட்டு எடுக்கும். அதுக்கு ஆல்ரெடி மீடியா வந்து செட்டிங் பண்ணிட்டாங்க, அவருக்கு 20% சப்போர்ட் இருக்குன்னு.
இல்ல, என் கேள்வி அடுத்தது அதான். 25 இடங்களுக்கு மேல நிதிஷ் வின் பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் அரசியல விட்டு போயிடுறேன் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னார். 241 சீட்ல அவர் டெபாசிட் காலி. இதே நிலைமை தான் இங்க தமிழ்நாட்டிலயும் நடக்குமோ அப்படின்றது, ஏன்னா இது ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாமான்னு நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ம்.
நியாயமாக எலெக்ஷன் நடந்தால் டெபாசிட் போகும், நியாயமாலாம் எலெக்ஷன் நடக்காது.
ம். நியாயமா எலெக்ஷன் நடந்தா டெபாசிட் போயிடுக்கும்.
போய் புது கட்சிக்கு போகும்.
போகும். அப்ப 241 சீட்ல போச்சே.
ஆனால் இது அவருக்கு போச்சுன்னா அவர் 3 வருஷமாக வேலை செய்கிறாருப்ப.
ம்.
அவருக்கு 5 எம்எல்சி இருக்காங்க.
சார், அவர் கரெக்ட் சார்.
அவர் 5 சார் மட்டும்
modi அவர்கள் வந்து பிஎம்மா வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் இல்ல சார் அவரு.
அதான் சொல்கிறேன்னா, அங்கே அதான் நான் ஒரு சீட் 2 சீட்டாக ஜெயிச்சிருக்கணும்.
ம்.
ஏன் ஜெயிக்கல? 3 வருஷமாக பீகாரில் மேலேயும் கீழையும் சுற்றி இருக்கான் அவன்.
எஸ்.
அப்போது அவனுக்கு டெபாசிட் வந்துடுச்சுன்னா பரவாயில்ல, ஒரு சீட்டை டெபாசிட் கூட வரலன்னா எவ்வளோ புஷ் பண்ணியிருக்காங்க.
ஆ. ரைட். அப்போ இல்ல நான் இத பாக்குறது பீகார்ல நடந்த விஷயம் தான் நாளைக்கு தமிழ்நாட்டிலயும் நடக்குமோ?
தமிழ்நாட்டில் இன்னும் பியூட்டிஃபுல்லாக நடக்கும்.
ஆ.
ஒரு ஒன்றுமே ஆமாம், ஒரு புது கட்சிக்கு 20% ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்க சொன்ன அந்த 20% ஓட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? எக்ஸாக்ட்லி. சோ பீகார் ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடுமோன்றதுக்காக கேக்குறேன்.
ஏன்னா இப்போ என்ன ஆகும்னா, திமுக விழ வேண்டிய ஓட்டு, கூட்டணிக்கு விழ வேண்டிய ஓட்டு அந்த புது கட்சிக்கு மாறிடும்.
ம். ம்.
எஸ்ஐஆரை மேனிப்புலேட் பண்ணி, எஸ்ஐஆரை புஷ் பண்ணி, யாருக்கெல்லாம் ஓட்டு வேண்டாமோ அவனெல்லாம் தள்ளிட்டு, வேண்டாதவங்களுக்கு ஓட்டு சேர்த்து அது அந்த மூணாவது கட்சிக்கு விழுந்துடும்.
ம். ம். சார் இதெல்லாம் யூகங்கள் தானே சார். நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணி ஆமா இதுதான் ஆதாரம்னு எடுத்து வைக்கிற வரைக்கும் நம்ம
என்ன இவங்க நடந்தது தானே? அதானே ஹைட்ரஜன் ஃபைலில் பண்ணாங்க. ஹெச் ஃபைல்ஸில் என்ன பண்ணோம் நாங்கள்?
ம். நிறைய பேர் ஒரே போட்டோ பல இடங்கள்ல இருக்கு. இந்த பெரிய வீடே ஜீரோல இருக்கு.
ஆட்ட செத்து போன ஜீரோவில் வீடு இருக்குது. அப்புறம் ஜீரோவில் இருக்கிறவன்லாம் பாவம், அவன் வீடே இல்லாதவங்கிறாங்க. அவன் எங்கே இருக்கான்னு கூட கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம். அதுக்கெல்லாம் ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
பிரஸ்ஸ மீட் பண்ணதுக்கு ஏன் சார் நாங்க பதில் சொல்லணும் அப்படின்னு தானே அவங்க கேக்குறாங்க.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? இதை தான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலையே, எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம்ல, எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம்ல.
நீங்க பிரஸ்ஸ தானே மீட் பண்றீங்க. ம்.
ஒரு க்ரோயிங் செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு மைனாரிட்டியாக இருக்கலாம், இன்றைக்கி வந்து கம்மி பர்சன்டேஜ் இருக்கலாம்.
ம்.
ஒரு க்ரோயிங் செக்ஷனுக்கு இதில் ஏதோ இருக்குப்பா, இது ஏதோ ஒழுங்காக நடக்கலை அப்படிங்கிற ஃபீலிங் டெஃபினட்டாக வந்திருக்கு. பட் பீகாரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜெயித்ததுக்கு 3 காரணம்.
ம். ம்.
ஒன்று, அந்த 10,000 ரூபாவை எலெக்ஷன் போது போட்டது.
ஓகே. ம்.
ஃபஸ்ட் ஃபேஸ்க்கும் செகண்ட் ஃபஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சப்புறம் கூட போட விட்டாங்க.
ம்.
அந்த 10,000 ரூபா வாங்கினவங்களை கொண்டு வந்து எலெக்ஷன் பூத்தில் நிற்க வச்சது.
ம்.
இந்த 10,000 ரூபா உங்களுக்கு முன்பணம், 6 மாதத்தில் உங்களுக்கு இன்னொரு 1,90,000 ரூபா வரும் அப்படின்னு சொன்னால், ரெண்டாவது
ம். ஓகே. கடன் தானே சார்?
கடன் இல்லை, ட்ரான்ஸ்ஃபர்.
ம். டிரான்ஸ் ம்.
ஸோ 10,000 ரூபா உங்களுக்கு ரைட்டா? உனக்கு 2 லட்ச ரூபா கடனாகவே இருக்கட்டும், உனக்கு 1,90,000 ரூபா வட்டி இல்லாத கடன் கொடுக்குறேன்னா வாணாம்பியா நீ?
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2016ல பிஜேபிக்கு இங்க எம்எல்ஏவே கிடையாது சார். 2021ல 4 எம்எல்ஏ.
4 எம்எல்ஏ எப்படி வந்தாங்க?
இருங்க.
இது நான் சொல்லிடுறேன்.
4. ஆ.
4 எம்எல்ஏ எப்படி வந்தாங்க?
ம்.
கோயம்புத்தூர் வந்து ஏடிஎம்கேவோட ஸ்ட்ராங் சீட்டை விட்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் ஈரோட்டில் ஒரு ஏடிஎம்கே ஃபேமிலியிலே ஒரு சீட்டை கொடுத்தாங்க.
ஆமா. ம்.
இது மாதிரி கொடுத்தா என்ன இருக்கு?
அப்போ ஓகே, ஓகே.
ஒரே ஒரு கன்னியாகுமரியில் ஜெயிச்சது தான் அவங்க ஜென்யூனாக ஜெயிச்சது.
ம்.
மீதியெல்லாம் ஏடிஎம்கேட்ட விலைக்கு வாங்கின சீட்டு.
இப்போ
இப்போ ஏடிஎம்கே கிடையாது. ஏடிஎம்கே தான் பல கட்சியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து எடப்பாடி ADMK, Sengottaiyan ADMK, OPS ADMK, TTV ADMK,
ம். OPS. அது அமமுக தனியா வச்சிருக்கோம் சார்.
அதெல்லாம் எல்லாம் ஏடிஎம்கே எல்லாம் அம்மா ஃபோட்டோ தானே யூஸ் பண்ணுறாங்க.
ம், ம். ஆமாமாமாமா. ம்.
இப்போ 4 அம்மா கட்சி ஆயிடுச்சு.
ம்.
ஒன்று ADMK original, Sengottaiyan ADMK, S ADMK, TTV ADMK.
OPS, TTV.
இப்போ இந்த சசிகலா மேடம் எங்கே இருக்காங்க?
ஆ. அவங்க உங்க வீட்ல தான் இருக்காங்க சார்.
வீட்டில் இருக்காங்களா? அது 4 ஏடிஎம்கே ஆயிடுச்சு. புது கட்சிக்கு 20% ஓட்டு விழுந்துருச்சுன்னா எஸ்ஐஆருக்கு அப்புறம் ம்
ம். ஓகே சார். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, 2016ல 0 எம்எல்ஏ, 2021ல 4 எம்எல்ஏ.
ம் ம்
இப்ப இந்த 2025ல
25 எம்எல்ஏ ஆனான்ல.
பிஜேபிக்கு.
ஆமாம், இப்போ இந்த மாதிரி ஓட்டை குறைச்சி இந்த ஒரு சைடில் அப்படியே எஸ்ஐஆர் போட்டு இருக்கிற நார்த் இந்தியனுக்குலாம் ஓட்டை கொடுத்து
ஒருவேளை பிஜேபியுடைய நம்பர்ஸ் வந்து 2, 3ன்னு குறைஞ்சதுன்னா, பிஜேபிக்கான ஸ்ட்ராங் ஹோல்டு தமிழ்நாட்டுல குறைஞ்சிட்டு இருக்கு.
அப்படின்லாம் நான் நம்பலப்பா.
ஆ.
இந்த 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 எலெக்ஷன் கமிஷன் இருக்கிற வரைக்கும்
இல்ல அப்படின்னு ஒரு அஜெண்டா செட் பண்ணுவீங்கல்ல.
நாங்கள் அஜெண்டா யார்
போன தடவ 4 எம்எல்ஏ வின் பண்ணாங்க. இந்த தடவ 3 தான் அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டா செட் பண்ணுவீங்கல்ல.
பஸ் இந்த வாட்டி 3 வந்தால் என்ன, 3 வராது.
ம்.
ஏன்னா இந்த எஸ்ஐஆர் பொறுத்து தான் இருக்குது.
ஜாஸ்தியா தான் இருக்கும். ம்.
எஸ்ஐஆரோட அவுட்கம் தெரிய வரைக்கும் நம்மளால சொல்ல முடியாது.
ம்.
எஸ்ஐஆர் முடிஞ்சாதான் எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ ஓட்டு ஆடு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஓட்டு கட் பண்ணியிருக்காங்கன்னு பொறுத்து இருக்குது.
ம்.
ஆனால் இங்கே கொஞ்சம் பெட்டராக பண்ணுறாங்க. ஏன்னா திமுக ஆல்ரெடி ஒரு பெரிய கால் சென்டரை செட் பண்ணிட்டாங்க.
ம்.
உங்கள் ஓட்டு போடுறதுனா நீங்கள் கால் சென்டரில் கூப்பிட்டு கேட்டு பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மக்கள் பேச்சில் ஒரு ஆள்கிட்ட ஃபார்மை கொடுத்து அவனை ஃபில் பண்ண சொல்லுங்கள். அதை வீடியோ எடுத்து போடுங்க. அவங்களால அதை ஃபில் பண்ண முடியறதான்னு
அது ஃபார்மே 1ஓ 2ஓ தான் கையில குடுக்குறாங்க சார். அது ஒண்ணு இருக்கு. நான் ஆ.
ஜெராக்ஸ் எடுத்துக்கோ, அவ்வளோதானே.
எனக்கு என்னன்னா, ட்ரையல் பார்க்கறதுக்கு விட்டேன்னா என் ஓட்டே காலி ஆயிடுமோன்னு யோசிக்கிறேன்.
நான் ஜெராக்ஸ் எடுத்து தரேன்ப்பா, நீ யாரையாவது ஒரு காமன் மேனை ஃபில் பண்ண சொல்லு.
ம். ம், ம், ம்.
நான் என்ன கேட்குறேன், ஒரு அரசாங்கம்ங்கிறது மக்கள் ஓட்டு போடணுன்னா அவன் ஃபில் பண்ணக்கூடிய ஃபார்மாக இருக்கணும்.
ம். அது ஆக்சுவலா அந்த ஃபார்ம் பார்க்கணும் சார் ஆக்சுவலி.
அந்த நான் அந்த ஃபார்மே என்ன சொல்லுதுன்னா, ஆளை எப்படி கயட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த இது.
எஸ். Okay sir. இப்போ பீகார்ல வந்து congress உடைய சீட்ஸ் அப்படிங்கிறது 2015, 19, 20 இப்போ பார்த்தா அப்படியே டிராஸ்டிக்கா குறைஞ்சுகிட்டே வருது.
குறைஞ்சிருக்கு, டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கு. 25 சீட் இருந்தது
எஸ், we are falling அப்படிங்கிறத congress உணர்ந்திருக்கா?
டெஃபினட்டாக உணர்ந்திருக்கு. But there is also an element that எங்க நாங்கள் இத்தனை நாள் இந்த ஒரு வாட்டி தான் இண்டிபெண்ட்டாக எடுக்க பார்த்தோம். I think 2014லேயோ அது கொஞ்சம் முன்னாடி 2009லேயோ எங்கேயோ ஒரு வாட்டி தனியாக நின்னோம் நாங்கள்.
ம்.
இப்போ வந்து கிளியராக என்ன தெரியுதுன்னா, நாங்கள் நம்பர் 4 பார்ட்டி அங்கே.
ஸோ அதில் எங்களுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒரு பின்னடைவு தான். அண்டு இதில் போன எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட ஒன் லீடரை நிற்க கூட விடலை. அவன் போய் இண்டிபெண்ட்டாக நின்று ஜெயிச்சு அப்புறம் திரும்பி கட்சியில் சேர்ந்தார் பப்பு யாதவ்ங்கிறது.
ம்.
அதே மாதிரி கன்னியாகுமார் வந்து congress ஓட பெரிய லீடர் பீகாரில். தேஜஸ்வி யாதவ் அவரை வந்து பெருசாக கேம்பெயின் பண்ண போட விட முடியாமல் ஜீப்லேருந்து இறக்கினதெல்லாம் கூட நம்மளுக்கு தெரியும். ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கூட்டணி தர்மம்னு congress இல் பேசுறச்ச நீங்கள் வந்து டெஃபினட்டாக பப்பு யாதவையும் கன்னையாகுமாரியும் நீங்கள் கேம்பெயின் பண்ண விட்டுருந்தீங்கன்னா, இல்லை அவங்கள நிற்க வச்சுருந்தீங்கன்னா மேபி ரிசல்ட் ஸ்லைட்லி பெட்டராக இருந்திருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி இன் பப்பு யாதவ் கேஸில் தேஜஸ்வியே அவரை ரைவலாக பார்த்தார்.
ஓகே. எஸ். ஆ. இப்போ இந்த விஷயத்துல பீகார்ல வரக்கூடிய இந்த ஃபால் அப்படிங்கிறத பார்க்கும்போது, தமிழ்நாட்டுல உங்களுடைய வோட் ஷேரிங் அப்படிங்கிறது, அதாவது சீட் ஷேரிங் அப்படிங்கிறது இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நான் வந்து இது ஹிந்து பேப்பரில் வந்துருச்சு, எங்கெல்லாமோ வந்துருச்சு. நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக யார்கிட்ட பேசினாலும் கன்சிஸ்டண்ட்டாக ஒன்று தான் சொல்கிறேன். congress உக்கும் திமுகவுக்கும் ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி இருக்குது இப்போதைக்கு. வெளியில் இருக்கிற பல இண்டிவிஜுவல்ஸுக்கு சில குரூப்ஸுக்கு அது பிடிக்காமல் இருக்கிறான்.
ம்.
ஆனால் கூட்டணியை டிசைட் பண்ண வேண்டியது ரெண்டு கட்சியின் தலைமைகள்.
ம்.
அந்த ரெண்டு தலைமைக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறச்ச ஸ்டாலின் 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாரா, 2 சீட்டு கம்மியாக Rahul Gandhi வாங்கிக்கிறாராங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது அவங்க ரெண்டு பேருக்கும்.
ம். தலைமைகளுக்கு நடுவுல.
ஆமாம், என்ன இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் Rahul Gandhi க்கும் ஸ்டாலினுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் இருக்குது.
ம்.
யார் என்ன ட்ரை பண்ணாலும்
ஸோ தலைமைகள் தான் முடிவு எடுக்கணும். மத்தபடி பேச்சுக்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்பெகுலேஷன் தான் அந்த.
100% ஸ்பெகுலேஷன். இப்போ ஒருத்தர் வந்து Tamilnadu congress இல் பொசிஷன் இல்லாதவர், டெல்லியில் ஏதோ பொசிஷனில் இருக்கிறவர் வந்து நாங்கள் விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
அதான்.
நாங்கங்கிறது என்ன, Rahul Gandhi விஜய் சேர்ந்து ஃபோட்டோ எங்கேயா பார்த்தீங்களா?
ஒரு தடவ விஜய் போய் பார்த்துட்டு வந்தார்ல சார் அப்ப. ரொம்ப வருஷம் இப்ப இப்ப இல்ல, இப்ப இல்ல.
இப்போ நான் கேட்குறது டிவிகே ஃபார்ம் பண்ண அப்புறம் விஜயை Rahul Gandhi பார்த்தாரா?
நோ. இல்ல, இல்ல, இல்ல.
இல்லை விஜய் my younger பிரதர்னு சொன்னாரா? ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி இந்த ஸ்டாம்பீடுக்கு விஜய் துக்கம் விசாரிச்சார்.
ம்.
அது ஒரு ஹியூமனிடேரியன் கன்சர்ன்.
ம்.
அது தவிர வேறு என்ன பண்ணார்? எங்களோட அஃபீஷியலாக வந்து திரு செல்லப்பிரந்தகைங்கிறவர் டிஎன்சிசி ஹெட்டு, திரு கிரீஷ் அப்படிங்கிறவர் வந்து ஆல் இண்டியா ஜெனரல் செக்ரட்டரி, திரு சூரஜ் ஹெகடேங்கிறவர் செக்ரட்டரி, அதுக்கு மேலே திரு கேசி வேணுகோபாலுங்கிறவர் ஆல் இண்டியா ஆர்கனைசேஷன் செக்ரட்டரி, இதுக்கு மேலே திரு மல்லிகார்ஜுன் கார்கேங்கிறவர் பிரசிடென்ட்.
ம். ம்.
இவங்க யாராவது ஒருத்தராவது விஜயோட கட்சிக்காரங்கள்ட்ட பேசினதா உங்களுக்கு செய்தியோ புகைப்படமோ ஏதாவது வந்திருக்கா?
இல்ல.
விஜயை கூப்பிட்டு பீகாரில் கேம்பெயின் பண்ண சொன்னாங்களா?
இல்ல. அதுவும் பண்ண சொல்லுங்க.
விஜயை கூப்பிட்டு ஹைதராபாத்தில் இப்போ இந்த பை எலெக்ஷனை கேம்பெயினை கூப்பிட்டாங்களா? இல்லை இல்லை, விஜய்க்கு ஹைதராபாத்தில் கொஞ்சமாவது பேஸ் இருக்கும்.
இல்ல. இருக்கும், இருக்கும். டெஃபினட்டா இருக்கும்.
அப்போ விஜயை கூப்பிட்டு நாங்கள் ஹைதராபாத்தில் எங்களுக்கு கேம்பெயின் பண்ணுன்னு சொல்லுமா?
அதெல்லாம் இல்ல சார். வெறும் அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஃபோன்ல பேசியிருக்காங்க. ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் டிஸ்கரண்டில்டு எலிமெண்ட்ஸ் பேசுறது.
ம், ம்.
ரியலாக பேசணுன்னா இவங்க தான் பேசணும். பட் அந்த டெல்லியில் பதவியில் இருக்கிறவர் மாதிரி சில பேருக்கு ஆசை இருக்கலாம். அது எல்லாரோட ஆசையும் இருக்கலாம். என்னோடய ஆசை நான் பிரதமர் ஆகலான்னு இருக்கலாம். நான் அது என் ஆசை என்னோட தான் இருக்கும். நான் ஆசைப்பட்டதுனால என் கட்சி என்னை பிரதமர் ஆக்காது.
ம்.
அதான் நான் ஆசைப்பட்டதுனால கட்சி வேறு ஏதாவது கூட்டணி வைக்காது. ஒரு கட்சிக்கு ஒரு தலைமைன்னு ஒன்று இருக்குது. அதுதான் அந்த கூட்டணியை decide.
Fine sir. So அந்த முடிவுகள் வர்ற வரைக்கும் நடக்கிறது எல்லாமே ஸ்பெகுலேஷன் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
Absolute speculation.
Okay sir. Thank you sir. Bihar எலக்ஷன்ல வந்து நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.